இங்கிலாந்தைச் சேர்ந்த செவிலியரான 30 வயது சோஃபி கோல்பி மற்றும் 54 வயது பல் மருத்துவரான பக்கிலோ ஆகியோர் ஒரே மருத்துவமனையில் பணிபுரிந்து வந்துள்ளனர். 2021இல் தனது மனைவி ஷரோன் இறந்த பின் சோஃபியுடன் பல்கோரி பழகி வந்துள்ளார். முதலில் நன்றாக பழகி வந்த சோஃபி நாட்கள் செல்ல செல்ல தனது காதலனை அதிகமாக கண்காணிக்க தொடங்கியுள்ளார். இதனால் பல்லிகரோ காதலில் சோஃபியிடமிருந்து விலகத் தொடங்கினார். பிரிவை ஏற்க முடியாத சோஃபி காதலருக்கு ஒரு நாளில் 965 முறை கால் செய்து அடுத்த நாள் 1000க்கும் மேற்பட்ட முறை கால் செய்து தொந்தரவை ஏற்படுத்தியுள்ளார். மேலும் அவரது காரில் கண்காணிப்பு கேமரா பொருத்தி கண்காணித்துள்ளார். மேலும் அவரது 10 கோடி மதிப்பிலான வீட்டின் கதவை உடைத்து படுக்கை அறைக்கு சென்றுள்ளார். இதையெல்லாம் பொறுத்துக் கொள்ள முடியாத பள்ளிரோ காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். விசாரணையில் இந்த குற்றத்தை ஒப்புக்கொண்ட அவருக்கு 20 வாரம் சிறை தண்டனையும் 20 வாரம் பணி நீக்கமும் செய்யப்பட்டுள்ளார்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.